டி20 வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நேற்று நெதர்லாண்டுக்கும் நேபாளுக்கும் நடந்த மேட்ச்சில் 1 இல்லை 2 இல்லை 3 சூப்பர் ஓவர் வரைக்கும் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நேற்று மேட்சை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று நெதர்லாண்டுக்கும் நேபாளுக்கும் நடந்த மேட்ச்சில் நெதர்லாந்து வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 20 ஓவர் முடிவில் 152 ரன்னு வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பேட்டிங் பண்ண நேபாள் நாங்களும் அதே ஸ்கோரை தான்ப்பா எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களும் 20 ஓவர் முடிவில் அதே ஸ்கோரான 152 ரன்னை வந்து எடுத்தாங்க. இதனால நேற்று மேட்ச் டை ஆகி சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போச்சு. சூப்பர் ஓவரில் வந்து நேபாள் ஃபர்ஸ்ட் ஓவரில் பேட்டிங் பண்ணி 19 ரன்னு வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நெதர்லாண்டு நாங்களும் அதே 19 ரன்னை தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சூப்பர் ஓவரில் 19 ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இதனால சூப்பர் ஓவருக்கு அப்புறமும் மேட்ச் டை ஆகி திரும்ப வந்து மேட்ச்சு செகண்ட் சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போச்சுங்க. செகண்ட் சூப்பர் ஓவரில் நெதர்லாந்து வந்து ஃபர்ஸ்ட் ஓவரில் பேட்டிங் பண்ணி 17 ரன்னு வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பேட்டிங் பண்ண நேபாள் நாங்களும் அதே 17 ரன்னு தான்ப்பா எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களும் செகண்ட் சூப்பர் ஓவரில் 17 ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இதனால செகண்ட் சூப்பர் ஓவர்லையும் மேட்ச் வந்து டை ஆச்சுங்க. அதனால வேற வழியே இல்லாமல் நேற்று மேட்ச் வந்து மூணாவது சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போச்சு. மூணாவது சூப்பர் ஓவரில் ஃபஸ்ட்டு நேபாள் வந்து பேட்டிங் பண்ணாங்க. அவங்கள வந்து நாங்கள் ஒரு ரன்னு கூட எடுக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நெதர்லாண்ட் சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அவங்களோட 2 விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நெதர்லாண்ட் பேட்டிங் பண்ணி ஃபஸ்ட்டு பால்லே 6 அடித்து இந்த மேட்சை எப்படியோ முடிச்சு விட்டாங்க. உண்மையிலே நெதர்லாண்டை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா நேற்று மேட்சை மூணாவது சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது சாதாரண விஷயமா? இது ஒரு பெரிய விஷயந்தான். இப்போ நேற்று மேட்ச் மூலமாக டி20 வரலாறுல ஒரு புது சாதனை வந்து உருவாயிருக்கு. இது வரைக்கும் டி20 வரலாறுல மூணாவது சூப்பர் ஓவர் வரைக்கும் எந்த மேட்சும் போனதே இல்லை. நேற்று மேட்ச் தான் மூணாவது சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போயிருக்கு. இப்போ இதையும் தாண்டி வேற ஏதாவது 2 டீமு அடுத்தடுத்த மேட்சை நாலாவது சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.